ஹா ஹா ஹா. இப்பொழுது இந்த பூமி முழுவதுமே என் ஆட்சியின் கீழ் வந்துவிட்டது. அடுத்து சொர்க்கலோகத்தையும் என் ஆட்சியின் கீழ் கொண்டு வர வேண்டும்.
அருமை அரசே, ஆனால் தேவர்கள் சாகாவரம் பெற்றவர்கள். அவர்களை வெல்வது எளிதல்ல. ஆனால்
என்ன சொல்ல வருகிறீர்கள் அமைச்சரே? தேவர்களை விட நான் பலவீனமானவன் என்று சொல்லுகிறீர்களா?
அரசே, அப்படி இல்லை. தேவர்களெல்லாம் நமக்கு பொருட்டே அல்ல. நீங்கள் பிரம்மனை குறித்து கடுந்தவம் செய்து சாகா வரம் பெற வேண்டும் என்பதே என் விருப்பம்.
நீங்கள் சொல்வதும் நல்ல யோசனைதான். அதனால் நான் இப்பொழுதே போய் அம்மனை குறித்து தவம் செய்து சாகாவரம் பெற்று வருகிறேன்.
நரகாசுரன் ஒரு அடர்ந்த காட்டிற்குள் சென்று தன் தவத்தை தொடங்கினான். நாட்கள், மாதங்கள், காலங்கள் கடந்து போயின. பிரம்மன் அவன் முன் தோன்றினான்.
நரகாசுரா, உன் தவத்தினை மெச்சுகின்றேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள்.
பிரம்மதேவனே, எனக்கு நீ சாகாவரம் தர வேண்டும்.
அது சாத்தியமற்றது நரகாசுரா. இந்த மண்ணில் பிறந்த எவரும் ஒரு நாள் சாகதான் வேண்டும். அதனால் நீ வேறு வரம் கேள்.
பிரம்மன் தேவர்களுக்கு துணை புரிபவன். அதனால்தான் வரம் தருவதற்கு யோசிக்கிறான். நாம் வேறு என்ன வரம் கேட்கலாம்? சரி, இந்த வரத்தை கேட்போம். பிரம்மதேவனே, எனக்கு நீங்கள் சாகாவரம் தர மறுப்பதால் மரணம் என்று ஒன்று நேர்ந்தால் என் தாயின் கைகளால் மட்டுமே நிகழ வேண்டும் என்று வரம் கேட்கிறேன்.
உன் விருப்பப்படியே நடக்கும்.
புதிய சக்தி கிடைத்த நரகாசுரனின் வன்முறை மேலும் அதிகரித்தது. இந்திரலோகத்தையும் தன் வசப்படுத்திக் கொண்டான் அந்த அசுரன்.
அரசே, நாம் அனைத்து தேவர்களையும் சிறைப்பிடித்து விட்டோம். இந்திரனின் தாய் அதிதியின் காதணியை கூட கைப்பற்றி விட்டோம்.
நல்லது. ஹ ஹ ஹ.
கிருஷ்ணன் தன் மனைவியுடன் அமர்ந்திருக்கும் போது இந்திரன் அங்கு வந்து சேர்ந்தான்.
கிருஷ்ணா, கிருஷ்ணா, காப்பாற்றுங்கள். அமைதி, அமைதி. என்ன நடந்தது? இந்திரலோகத்தை அந்த நரகாசுரன் கைப்பற்றி விட்டான். அனைத்து தேவர்களையும் சிறைப்படுத்தி விட்டான். என் தாயின் காதணியையும் கைப்பற்றி விட்டான். என்னால் அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
தெய்வீக பெண் அதிதியின் காதணியை பறிக்கும் அளவிற்கு அந்த நரகாசுரனுக்கு எப்படி தைரியம் வந்தது? நாம் கண்டிப்பாக அந்த நரகாசுரனை கொன்று இந்திரனுக்கு உதவி செய்ய வேண்டும்.
அவசரப்படாதே சத்தியபாமா. நரகாசுரன் நீ நினைப்பதை விட சக்தி வாய்ந்தவன். எனவே நீ சற்று அமைதியாக இரு. நான் இதை பார்த்துக் கொள்கிறேன்.
என்னது, நான் அமைதியாக இருக்க வேண்டுமா? இல்லை, நீங்கள் போருக்கு செல்லும் போது நான் தான் உங்கள் தேரை ஓட்டி செல்லுவேன்.
நீ வழக்கம் போல் பிடிவாதம் பிடிக்கிறாய். சரி வா, நாம் போய் நரகாசுரனின் முடிவை நிர்ணயிப்போம்.
போர்க்களத்தில்
ஏ கிருஷ்ணா, நீ என் சக்தியை குறைத்து மதிப்பிட்டு போர்க்களத்திற்கு ஒரு பெண்ணை அழைத்து வந்திருக்கிறாயா?
நரகாசுரா, உன் தவறுகளை திருத்திக் கொள். உன்னை இத்துடன் விட்டு விடுகிறேன்.
எதற்காக அவனிடம் பேசி நேரத்தை வீணாக்குகிறீர்கள்? அவனது கதையை உடனே முடியுங்கள்.
கிருஷ்ணருக்கும் நரகாசுரனுக்கும் இடையே பயங்கரமான யுத்தம் தொடங்கியது. பிரம்மதேவன் நரகாசுரனுக்கு அளித்த வரத்தை பற்றி கிருஷ்ணன் அறிந்திருந்தார். எனவே சத்தியபாமாவின் கைகளால் நரகாசுரன் அழிக்கப்படும்படியாக தான் நரகாசுரனால் தாக்கப்பட்டு கீழே மடிந்து விடுவது போல் நடித்தார்.
கிருஷ்ணா, கிருஷ்ணா, என்ன துணிவிருந்தால் நீ என் கணவனை தாக்கி இருப்பாய். உன் முடிவை எதிர்கொள்ள தயாராக இரு நரகாசுரா.
நீ என்னை கொல்வதாக சவால் விடுகிறாயா? உன் கணவன் சென்ற இடத்திற்கே உன்னையும் அனுப்பி வைக்கிறேன்.
நரகாசுரா!
ஆத்திரம் அடைந்த சத்தியபாமா தன் வில்லையும் சக்தி வாய்ந்த அம்பையும் கையில் எடுத்து நரகாசுரனின் நெஞ்சில் குறிவைத்து எய்தாள்.
ஆ!
மார்பில் அம்பு பாய்ந்த நரகாசுரன் மண்ணில் வீழ்ந்தான். அப்பொழுதுதான் நரகாசுரனுக்கு தன் தாய் பூமாதேவியின் மறு அவதாரம் சத்தியபாமாதான் என்பது புரிந்தது. அதை அப்பொழுதுதான் சத்தியபாமாவும் உணர்ந்தாள். நீதியை நிலைநாட்டி அமைதியை திரும்ப செய்வதற்காக தன் மகனையே கொன்ற பூமாதேவியின் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும் வகையில்தான் நரகாசுரன் மறைந்த அதே நாளில் வீடுகள் தோறும் விளக்குகள் ஏற்றப்பட்டு தீபாவளியாக கொண்டாடப்படுகின்றது.